ஆத்மயுகம் யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய அனைத்து நல் உயிர்களுக்கும் சிவய நம. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையை பற்றியே நம்ம வந்து பார்த்துடலாம். பொதுவாகவே கர்மாக்களை பற்றி நிறைய சொல்லணும் நம்ம சேனல்ல அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். கர்மாக்களுக்கு வந்து நிறைய பெயர் உண்டு, கொஞ்சம் நெஞ்ச கர்மா கிடையாது, நிறைய பெயர் உண்டு. இது இந்த இந்த கர்மா இதை செஞ்சுட்டு வந்து இந்த தண்டனைன்னு சொல்லிட்டு. ஆனால் பொதுவாகவே நமக்கு வரக்கூடிய கர்மாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து உடல் சார்ந்த கர்மா இருக்கும், மனசெல்லாம் நல்லா இருக்கும், உடம்புல நோயாவே இருக்கும், எவ்வளோ மருத்துவம் பார்த்தாலும் உடல் வந்து சரியாகாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சாகிற முடியுமே வந்து உடல் சார்ந்த கர்மத்தோடைய மருந்து மாத்திரை எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஆன்மாவுக்கு அடுத்த பிறவி ரொம்ப கொடுமையா இருக்கும். அடுத்தது பாருங்க, உடம்புல பிரச்சனை இருக்காது, மனசுல இருக்கும். கடன் பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, அதாவது மரணமாவது ஒரு முறை வரும். இந்த மனவேதனை நிமிட நிமிடம் வந்து மரணத்துக்கு ஒப்பாம நம்மளை வந்து கொல்லும். அந்த மாதிரியான மனம் சார்ந்து கிறுக்கனா கூட போயிருவாங்க, சைக்கோவை கூட போயிருவாங்க. அந்த அளவுக்கு மன வேதனைகள் நிரம்பிய ஆஹ் விஷயங்கள் தான் வந்து அது ஒரு வகையான கர்மா. இது விதிவசம் சொல்லுவாங்க சித்தர்கள். இதையும் சுமந்து நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். இன்னொருத்தர் பாருங்க, உடலும் நல்லா இருக்கும், மனமும் நல்லா இருக்கும், ஆனா திடீர்னு இறந்துருவாங்க. அந்த ஆன்மா என்ன ஆகும் அப்படின்னா மறுபடியும் பிறப்பெடுக்காது, தாயோடைய கருக்குழியில விழாது. அதுக்கு படைக்கப்பட்ட ஆயில் முடியுமே இந்த உலகத்துல, இந்த பூலோகத்துல எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு சாப்பிட முடியாம, பேச முடியாம, யாரு கண்ணுக்குமே புலப்படாம நொந்துகிட்டே வாழக்கூடிய மிக உச்சகட்ட கர்மா. நம்ம கண்ணுக்கெல்லாம் அவங்க தெரியவே மாட்டாங்க, ஆனா நம்மள அவங்க பார்ப்பாங்க, உணர்வாங்க. அப்போ அந் அதுவும் அது வந்து ரொம்ப அதீதமான உச்சகட்ட கர்மா. இப்படி நிறைய கர்மத்தோடு நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம், ஏமா வாழ்றோம். இந்த கர்மத்தை எல்லாமே அழித்து தூய்மை ஆக்குவதற்கு தான் இறைவன் இந்த படைப்பை கொடுத்தான். இல்லைன்னா நாயா நிறையா ஆடா மாடா நம்மளை வந்து பிறக்க வைக்கலாம். மனிதன்கிற ஒரு படைப்பை கொடுக்குறான் அப்படின்னா நம்ம பாவத்தை நம்ம கழுவிக்கிட்டு புண்ணியத்தை நாடணும், கர்மத்தை குறைச்சிக்கிட்டே வரணும். ஆனா மனிதர்கள் நாம தினம் தினம் சுயநலம் கொண்டு கர்மத்தை அணு அதிகரிச்சுட்டே நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் சுவாமி. இப்படி வாழக்கூடிய உயிர்களுக்கு வந்து இறைவன் கொடுக்கிற தண்டனை வாழும் போதே உடல் பிணி, உடல் நோய், மன மனப்பிணி, மனதுக்கு வரக்கூடிய நோய். ஏன்னா மனம் கெட்டு போனால் குணம் கெட்டு போய் உடல் கெட்டு போய் உடல் அழியும். இது எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா ஆன்மாவுக்கு ஒரு தோஷமா பாவமா சூழ ஆரம்பிக்கும். அதனால சிந்தித்து நம்ம என்ன பண்ணலாம், கர்மங்களை செய்யாமல் கர்மத்தை குறைத்து கொண்டு விதியிடமிருந்து மதிக்கொண்டு தப்பித்து வாழுவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.